சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் விஷயமே, அமெரிக்காவுடைய புளோரிடா விமான நிலையத்துல நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு விமானம் வந்து திடீர்னு தீப்பத்திருக்கு. அந்த விமானத்துடைய தீயை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்காக இவங்க முயற்சி பண்ணிட்டு இருந்திருக்காங்க அங்க இருக்கக்கூடிய தீயணைப்பு படையினர். ஆனா அதுக்குள்ள அது 50 வாகனங்களுக்கு பரவி இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஒரு பிளேன் மட்டும் இல்லாம 50 வாகனங்கள் வந்து பாத்தீங்கன்னா விமானங்கள் வந்து இப்போது சேதமடைஞ்சிருக்கு அந்த தீயில. முதல்ல இதற்கு காரணம் என்ன அப்படிங்கறதே உங்களுக்கு தெரியல. ஏன் நிறுத்தி வைக்கப்பட்டதுல வந்து தீ வந்துச்சு, அது யாராவது ஏற்படுத்தினதா இல்ல வந்து ஏதாவது தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக வந்துச்சா அப்படிங்கிறது டீம் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அமெரிக்காவுக்கு ஏற்கனவே பாத்தீங்கன்னா இந்த விமான விபத்துகள்லாம் தொடர்ச்சியாக வந்து ஜனவரி மாசத்துல இருந்து பல தடவை நடந்துருச்சு. கிட்டத்தட்ட 10 தடவைக்கு மேல அதிகமான விமான விபத்துகள் இந்த வருடத்துல நடந்த ஒரே நாடு அது அமெரிக்கா தான். எப்பயுமே இந்த மாதிரி வந்து விபத்துகள்ல சிக்கின நாடுகள்ல எல்லாம் அமெரிக்கா வரவே மாட்டாங்க. அவங்க ஒரு வல்லரசு நாடா இருக்கிறதுனால வந்து பார்க்கும்போது அதுலயும் வந்து இந்த மாதிரி முக்கியமா விமான விபத்து அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வச்சுக்கவே மாட்டாங்க. ரொம்பவே வந்து கிளியரா வச்சிருப்பாங்க. ஏதாவது ஒரு இயற்கை ரீதியான அழிவுகள் வந்தாலும் கூட அதை கூட வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரிகாஷனா முன்னாடியே தடுத்து வச்சுப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து அமெரிக்கா வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நஷ்டம் அடையக்கூடிய விஷயங்கள்ல, தோல்வி அடையக்கூடிய விஷயங்கள்ல எல்லாம் அவங்களுடைய பெயர்களை வந்து பட்டியலில் கொண்டு வர மாட்டாங்க. ஆனா இந்த வருஷம் வந்து பார்க்கும்போது ட்ரம்ப்புக்கு ஒரு துரதிருஷ்டவசமாக ஆரம்பத்திலிருந்தே வந்து பார்த்தா முதல்ல காட்டு தீயில வந்து பெரும் பேர் வந்து கெட்டு போச்சுன்னு தான் சொன்னோம். பல வருடங்கள்ல பார்க்காத ஒரு காட்டு தீயை தான் இந்த வருடம் வந்து அவங்க வந்து பார்த்தாங்க. இன்னும் சொல்ல போனா வரலாற்றுல பதியப்பட்ட காட்டு தீயிலேயே அதிகமான காட்டு தீ வந்து இப்போது இந்த ஜனவரியில வந்த அமெரிக்கால இருக்கக்கூடிய லாஸ் ஏஞ்சல்ஸ் உடைய காட்டு தீ தான் சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ உலக வரலாற்றிலேயே நம்பர் 1 காட்டு தீயாக வந்து அதை பதிவு வச்சாங்க. அந்த அளவுக்கு வந்து என்னாச்சு, இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே அவங்க வந்து அடி வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா தொடர்ச்சியாக 10 தடவைக்கு மேல விமான விபத்துகள், அதுலேயும் வந்து அவங்களுடைய இராணுவ விமானங்கள் மோதியே பேசஞ்சர் விமானம் வந்து வெடிச்சது. அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது ஒரு பேஷண்ட்டை ஏத்திட்டு போயிட்டு இருந்த விமானம் வந்து ஒரு பில்டிங் மேலேயே வந்து முட்டி அந்த பில்டிங்கை சுத்தி பார்த்தா பல ஏரியாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தீக்கு உள்ளானதுன்னு சொல்லிட்டு நிறைய விதவிதமான விமான விபத்துகளை இந்த வருஷம் வந்து அமெரிக்கா சந்திச்சு கொண்டே இருந்தாங்க. இந்த மாசம் பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 நாளாகவே கொஞ்சம் அமைதியாக தான் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா விமான விபத்து ஏற்பட்டிருக்கு. அதுவும் நின்றுட்டு இருந்த விமானத்திலேயே விபத்து ஏற்பட்டிருக்குது. அதன் காரணமாக மேலும் 30 விமானங்கள் வந்து தரையிறங்குறதுக்கு இருந்ததெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, ரத்து செஞ்சு வச்சிருக்காங்க. அந்த புளோரிடா விமான நிலையத்தையே வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அதை ஃபுல்லாக வந்து இப்போது ஆய்வுக்கு கொண்டு போயிருக்காங்க. ஏன் வந்துச்சு, எதனால இப்படி வந்து தீ பிடிச்சிச்சு, இதை மறுபடியும் வந்து ரெடி பண்ணிட்டு தான் என்ன பண்ண முடியும், ஓப்பன் பண்ண முடியும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்கால ஒரு தலைப்பு செய்தியாகவும் பரபரப்பாகவும் மாறி இருக்கு. ஏன்னா ஒரு விமான நிலையம், முக்கியமான விமான நிலையம், அது முழுமையாக வந்து முடக்கியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய விமானங்கள்ல 50 விமானங்கள் கிட்டத்தட்ட வந்து சேதம் அடைஞ்சிருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பல மில்லியன் டாலர் அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவை நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரியம்தான். அதனால அது வந்து பாத்தீங்கன்னா இப்போது ஒரு பரபரப்பான செய்தியா இருக்கு. இதே சமயத்துல இவங்க திருந்த மட்டும் மாட்டாங்க. இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா தரப்புல இருந்து என்ன ஒரு செய்தி வந்திருக்குதுன்னு பார்க்கும்போது, லிபியாட்ட வந்து 1 மில்லியன் மக்களை காசாவில இருந்து கொண்டு போய் குடியேற்றலாம்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறதாக ஒரு டீலிங் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா லிபியா வந்து கடன் வாங்கியிருக்காங்களா, அந்த கடனை நாங்க அடைச்சு கொடுக்குறோம், நாங்க தள்ளுபடி பண்ணி தரோம், நீங்க வந்து காசாவில இருந்து 1 மில்லியன் மக்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை போனதாக வந்து சொல்லப்படுது. இன்னும் லிபியா வந்து எதுவுமே வந்து சம்மதம் தெரிவிக்காம இருக்கிறாங்க. இவங்க லிபியா மட்டும் கிடையாது, எல்லா நாட்டிலையுமே தான் கேட்டுட்டு இருக்காங்க. எந்த நாடெல்லாம் ரொம்ப வந்து கடன் வச்சிருக்காங்களோ அவங்க தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கடனை அடைக்கிறதுக்காக எடுத்துப்பாங்கிறதுக்காக இப்படி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் வந்து பார்த்தா ட்ரம்ப் திருந்தன பாடு கிடையாது. அந்த மக்கள் மேல நாங்க பரிதாபப்படுறோம், அங்க இத்தனை வருஷமா யுத்தம் நடக்குது அப்படி இப்படின்லாம் பேசிட்டு அவங்களுக்கு நாங்க சேஃபான இடத்த வந்து அமைச்சு கொடுக்குறோம்னு சொல்றாங்க. அந்த சேஃபான இடம் அப்படிங்கிறது காசா இல்லையாமா. காசாவை இவங்களே வந்து அன்சேஃப் ஆக்கிட்டு இவங்க வேற இடத்துக்கு கொண்டு போய் அந்த மக்களை விடுறதுக்கான முயற்சி தான் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனாலும் கண்டிப்பா லிபியால ஏத்துக்க மாட்டாங்கன்னு தான் வந்து பெரும்பாலான ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இதுக்கு முன்னாடியே பல நாடுகள்கிட்ட கேட்ட போது அவங்களே வந்து இதெல்லாம் மறுத்தாங்க. எல்லாத்துக்கும் மேல காசா விட்டு பக்கத்தாலேயே வந்து போகிறதுக்கு விரும்ப மாட்டாங்க காசா மக்கள். அப்படி இருக்கும்போது லிபியால எங்கேயோ இருக்கு, அங்கெல்லாம் மக்கள் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, போக மாட்டாங்க. அப்படி போக மாட்டேன்னு சொல்றவங்கள வலுக்கட்டாயமா 1 மில்லியன் மக்களை எல்லாம் கொண்டு போய் சேர்த்தவும் முடியாது. ஏதோ 100 பேர் 1000 பேர்னா என்ன வேணா பண்ணலாம். மில்லியன் கணக்கான மக்களை கொண்டு போய் அந்த மாதிரிலாம் வந்து குடியமர்த்த முடியாது. அதனால இது ஒரு பயனுள்ளதாக இருக்காது இந்த ஐடியா. இருந்தாலும் இவங்க இந்த பக்கமாவது வந்து ஏத்துக்கிற ஆள் இருக்காங்களான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இவங்க இப்படி பண்ணிட்டு இருந்தா மறுபக்கம் இஸ்ரேல் அவ்வளோ வந்து அதிகமான தாக்குதல்கள், கொஞ்சம் நெஞ்சம் கூட குறைக்கலன்னு தான் சொல்லணும். இப்போ ஒரு தகவல் வந்திருக்குது, கடந்த 3 நாட்கள்ல மட்டுமே வந்து பார்த்தா 500 பொதுமக்கள் இறந்திருக்காங்க காசாக்குள்ளேன்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க வான்வெளி தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க, தரைவழி தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க, பங்கர் பிளாஸ்டர்கள் போட்டுட்டு இருக்காங்க, எதெல்லாம் முடியுமோ அதை அத்தனையுமே அதிகப்படுத்திட்டு இருக்காங்க. வான் தாக்குதல்லையே இதுவரையும் பயன்படுத்தாத குண்டுகளை கூட என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, போட ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுமக்களை போட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு வழி ஆக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பத்தாதுன்னு சொல்லிட்டு இந்த ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், முகாம்கள் ஆகட்டும், அங்கேயும் தாக்குதலை செஞ்சு போட்டு அங்க இந்த தலைவர் இருந்தாரு, அந்த தலைவர் இருந்தாரு, அவருக்காக தான் நாங்க தாக்குதல் பண்ணோம், அங்கதான் ஆயுத கிடங்குகள் இருந்துச்சு, அங்க மீட்டிங் போட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்த செய்தி என்னன்னா, நம்ம ஏற்கனவே வந்து 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தோமே, சின்வாருடைய தம்பி இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இஸ்ரேல் கிளைம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இல்ல இல்ல அது அவங்க இல்லை கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இப்ப இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, சின்வாருடைய இன்னொரு தம்பி, கடைசி தம்பி இருக்காரு, அவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இப்ப கிளைம் பண்ணியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும் அப்படிங்கிறது வந்து அடுத்தடுத்து நியூஸ் வரும்போது தான் தெரியும். இவங்க பொதுவாகவே தாக்கும் போதெல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, யார் பேரையாவது சொல்லணுங்கிறதுக்காகவே எதையாவது ஒன்று சொல்லி விட்டுறது. அப்பதான் வந்து எத்தனை பேர் வந்து அந்த இடத்துல பொதுமக்கள் இறந்தாங்களோ அந்த பேச்சு ஓடாது. அதுக்கு பதில் யார் இறந்தாங்கன்னு போவோம்னா அந்த தலைவர்கள் மட்டும் இறந்தாங்கன்னு போகும்போது அவர்களை வந்து இவங்க தீவிரவாதியா காமிச்சுப்பாங்க. அதுக்காக வந்து இப்படிலாம் சொல்றாங்க. ஆனா 3 நாள்ல 500 மக்கள் இறந்திருக்காங்க அப்படின்னாவே 2000 மக்கள் படுகாயம் அடைந்திருக்காங்க. எவ்வளோ வந்து கஷ்டமான நிலைமை பாருங்க. அங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட மருந்துகள் இல்லாம வலியோடு இறந்துட்டு இருக்காங்க.
நிறைய சித்திரவதைகளை வந்து இந்த இஸ்ரேல் ஒரு பக்கம் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த அமெரிக்கா வேற அவங்களை காலி பண்ண வைக்கிறதுக்காக வேலையை பார்த்துட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேர்த்தையெல்லாம் கூட விட்டா கூட இன்னொரு ஆள் முகமது அப்பாஸ், அந்த ஆளை என்ன சொல்றதுன்னே தெரியல. வெஸ்ட் பேங்க்ல இருந்துட்டு, வெஸ்ட் பேங்க்கும் காசாவும் சேர்ந்ததுதான் பாலஸ்தீனம். ஆனா அந்த ஆள் என்னமோ வெஸ்ட் பேங்க்ல இருந்துட்டு அவங்கெல்லாம் வந்து தனி நாடு மாதிரியும் காசால இருக்கிறவங்க எல்லாம் அநியாயம் பண்ற மாதிரியும் அதுக்கும் வந்து வெஸ்ட் பேங்க்குக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரியே தான் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லி அறிக்கை விட்டுருக்காருன்னா, அங்க காசால இருக்கக்கூடிய 14 போராளி குழுவும் ஆயுதங்களை ஒப்படைச்சு வந்து முகமது அப்பாஸ்ட சரணடையணுமாமா, அடைஞ்சிட்டு என்ன பண்ணுவோமா, ஆட்சி அதிகாரத்தை எல்லாம் துறக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு முகமது அப்பாஸ் வந்து அறிவிப்பு கொடுத்திருக்கான். என்னத்த சொல்றது, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தா இஸ்மாயில் ஹனியா அவர்கள் வந்து பார்க்கும்போது எலெக்ஷன்ல நிக்கிறாங்க, எலெக்ஷன்ல நின்று ஆட்சியை பிடிக்கிறாங்க. ஆனா ஆட்சியில வந்து அமர்த்துறாங்கன்னா இல்லை. ஏன்னா இந்த முகமது அப்பாஸ் தோத்தே போனாலும் இஸ்ரேலுடைய ஆதரவு இருக்கிறனால அந்த ஆதரவை பயன்படுத்தி தோத்துட்டு எலெக்ஷன்ல ஆட்சியில இருக்கக்கூடிய ஒரே ஆள் இந்த ஆள் தான். இவர் வந்து அப்படியே வந்து எலெக்ஷனை வந்து முடிச்சதுக்கு பிறகு தோத்தாலும் என்ன பண்ணிட்டு இருக்காரு, கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. ஆனா ஜெயிச்சவங்க என்ன பண்ணல, ஆட்சி செய்ய முடியல. இதுல வந்து பார்த்தா இன்னைக்கு நீங்க ஆட்சியிலிருந்து பதவியிலிருந்து அதிகாரத்திலிருந்து முழுசா விலகிக்குங்க, எங்கிட்ட வந்து அதை வந்து சரணடைங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து என்ன பண்ணிருக்காரு முகமது அப்பாஸ் வந்து இன்னைக்கு அறிக்கையை வந்து கொடுத்திருக்காரு. 92 வயசு ஆகுது, இதுக்கு மேல என்ன இந்த ஆள் ஆட்சி செய்யணும்னே தெரியல, எப்ப வேணா மரணம் வரலாம் அப்படிங்கக்கூடிய அளவுக்கான வயசு போயும் கூட இவங்களுக்கெல்லாம் வந்து காசால இருக்கக்கூடிய மக்கள் மேலேயோ இல்ல வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மக்கள் மேலேயோ ஒரு பாசமோ ஒரு அக்கறையோ வர்றதில்ல. முஸ்லீம்களுக்கே வராட்டினா அந்த யூதர்கள்ட்ட நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்? நம்ம ட்ரம்ப்கிட்டயோ இல்லை நெத்தனியாகிட்டயோ ஒரு நீதியை எதிர்பார்க்க முடியாது. ஆனா முஸ்லீம்கள்ட்டயே இல்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? முகமது அப்பாஸ் அப்படி ஒரு முனாஃபிக்தனமான காரியத்தை தான் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, காசால இருக்கக்கூடிய போராளி குழுவை பார்த்து நாய்களின் மகன்களே அப்படின்னு சொல்லிட்டு அழைத்திருந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய போராளி குழுவுடைய தலைவர்களையும் அங்க இருக்கக்கூடிய போராளி குழுவை சேர்ந்த ஒவ்வொருவரையும் பார்த்து நாய்களின் மகன்கள்னு சொல்லிட்டு அழைத்திருந்த போது அது ஒரு பெரும் பிரச்சனையா வந்து மாறிச்சு. இப்ப வந்து பார்க்கும்போது ஆயுதத்தை கீழே போட்டுட்டு வந்து சரணடைங்க, உங்களாலதான் அந்த மக்கள்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நான் பாத்துக்கிறேன் காசாவை அப்படிங்கிறாங்க. இவங்க பார்த்துட்டாலும் முகமது அப்பாஸ் கையில மட்டும் காசா இருந்திருந்தா இந்நேரம் வந்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் எப்ப வேணா அதை எடுத்திருப்பாங்க, கூறு போட்டு வித்திருப்பாங்க. அங்க போராளிகள் வந்து போராடி கொண்டிருக்கிறதுனாலதான் காசான்னு ஒண்ணு இருந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு சில ஆட்களின் காரணமாகத்தான் இத்தனை வருஷமா வந்து பார்த்தா அந்த காசாவும் பாலஸ்தீனமும் முழுக்க முழுக்க இஸ்ரேல்கிட்ட அடிமையாக இருந்து கொண்டிருக்கிறாங்க. இவர்களெல்லாம் ஒழியாம அங்க பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் வராது அப்படிங்கிறது நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்க முடியுது. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்து முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.
கொண்டு சேர்க்கும் அந்த ஒரு செயல். எப்பொழுதுமே மகரிப்புக்கு முன்னதாகவே நகத்தை வெட்டி.